வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி காய் நிலவரம் பார்த்துடலாம். தக்காளி 25 கிலோ ரெண்டு டிப்பரு 1000 ரூபா அங்கேயே, அப்படிங்கும்போது 40 ரூபா அசல். மளிகை கடையில் 45 ரூபா விற்பாங்க. கத்திரிக்காய் 80 ரூபா அசல், மளிகை கடையில் 100 ரூபா விற்பாங்க. பெரிய வெங்காயம் 20 ரூபாயிலேருந்து 25 ரூபா போகுது. மளிகை கடையில் 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா விற்பாங்க. உருளைக்கிழங்கு 40 ரூபா போகுது, 50 ரூபா மளிகை கடையில் விற்பாங்க. கேரட்டு 70 ரூபா ஆயிடுச்சு, கேரட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. மளிகை கடையில் 90 ரூபா விற்பாங்க. பீன்ஸு 50 ரூபா, மளிகை கடையில் 60 ரூபாயிலேருந்து 70 ரூபா விற்பாங்க. அவரைக்காய் 50 ரூபா, மளிகை கடையில் 60 to 70 விற்பாங்க. வெண்டைக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாகிட்டு இருக்குது, 50லேருந்து 55 ஆயிடுச்சு, 70 ரூபா விற்பாங்க மளிகை கடையில் ஆவரேஜாக. பீட்ரூட்டு 40 ரூபா, மளிகை கடையில் 50 ரூபா விற்பாங்க. கோஸு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு, 25 ரூபா, மளிகை கடையில் 35 ரூபாயிலேருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பாங்க. புடலங்காய் 35 to 40, 45லேருந்து 50 ரூபா மளிகை கடையில் விற்பாங்க. முள்ளங்கி 30 ரூபா, மளிகை கடையில் 40 ரூபா விற்பாங்க. பீக்கங்காய் 55 ரூபா, மளிகை கடையில் 65 to 70 விற்பாங்க. பாவக்காய் 50 ரூபா, மளிகை கடையில் 60 ரூபா விற்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்காய் 50 to 55 போகுது, மளிகை கடையில் 60 to 70 விற்பாங்க. மேரக்காய் 30 ரூபா, மளிகை கடையில் 40 ரூபா விற்பாங்க. குடமிளகா 60 ரூபா போகுது, 80 ரூபா விற்பாங்க மளிகை கடையில். அதே மாதிரி கருணக்கிழங்கு 55 ரூபா போகுது, மளிகை கடையில் 70 ரூபா விற்பாங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 45 போகுது, 55 50 60 இந்த மாதிரி விற்பாங்க. மிளகாய் 70 ரூபா, மளிகை கடையில் 90 ரூபா விற்பாங்க. இஞ்சி 70 ரூபா 80 ரூபா இந்த மாதிரி போகுது, உங்களுக்கு 80 to 100 விற்பாங்க. பூண்டு நாட்டு பூண்டு 100 ரூபாயிலேருந்து மலைமூடு பெருசு 100 180 ரூபா வரைக்கும் போகுது. தேங்காய் 20 to 40 size வாரியாக போய்கிட்டு இருக்குது. காலிஃப்ளவர் பூ இன்றைக்கி 20லேருந்து 30 வரைக்கும் போகுது, மளிகை கடையில் 30 to 40 விற்பாங்க. மக்காச்சோளம் 6 ரூபா, மல்லிகை கடை ரேட்டு 8 ரூபா, ஒரு சில கடையில் 10 ரூபா விற்பாங்க. வாழைக்காய் 8 ரூபா போகுது, 10 ரூபா விற்பாங்க. வாழைத்தண்டு 8 ரூபா 10 ரூபா விற்பாங்க. வாழைப்பூவும் 8 ரூபா தான், 10 ரூபா விற்பாங்க. கீரை எல்லாமே ஆவரேஜாக அங்கேயே 10 ரூபா ஆயிடுச்சு, 12 ரூபா 15 ரூபா இந்த மாதிரி விற்பாங்க. மல்லிக்கட்டு 20 ரூபா அங்கேயே. புதினா அதே மாதிரி புதினா 10 ரூபா அங்கேயே மார்க்கெட்டில். அப்புறம் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை 60 ரூபா போகுது கிலோ. இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். பார்க்க மட்டும்தான் செய்யுங்க, ப்ளீஸ் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற டெய்லி அப்டேட் உங்களுக்கு வந்துட்டு நோட்டிஃபிகேஷனில் வரும். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள், லைக்கு கமெண்ட்டு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. இந்த காயோட நேம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க.